தேங்காய் உப்பு மட்டுமே சேர்த்து செஞ்ச சிவப்பரிசி கஞ்சிங்க. தொட்டுக்கருக்கு பருப்பு துவையலுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாவும் இருக்குங்க. நான் நாலு பேருக்கு குட்டி டம்ளர்ல ரெண்டு டம்ளர் அளவுக்கு சிவப்பரிசி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு அப்படியே இந்த ஈரத்தோடவே மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சம் பொடிச்சுக்க போறேன். உங்களுக்கு சிவப்பரிசி குரணை இருந்ததுன்னா சேர்த்திக்கோங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சிவப்பரிசி அப்படியே சேர்த்தீங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால இந்த மாதிரி பொடிச்சுக்கிறோம். இப்ப குக்கர்ல ஏழு டம்ளர் தண்ணி வச்சிருக்காங்க. One is to three and half ரேஷியோல தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த அரிசியை சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு வெயிட் போட்டுட்டு சிம்ல பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துரும். பொடிக்காம அப்படியே அரிசியா வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். அதனால இப்படி பண்ணீங்கன்னா தான் ஈஸியாவும் நல்லா வேகவும் செய்யுங்க. இப்ப இந்த வெந்த சாதத்தை நல்லா குழச்சு விட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி வச்சு ஊத்திட்டு சிம்ல கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு அந்த தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. இன்னும் ஆற ஆற கெட்டியாகும். கெட்டியாச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்ப துவையலுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு புளி, ரெண்டு வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல கொஞ்சம் கெட்டியா அரைச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா thovayal ரெடி. இதுவே கொஞ்சம் டைல்யூட் பண்ணீங்கன்னா இட்லி தோசைக்கு சூப்பரா இருக்குங்க. நல்லா பதமான சூடுல அந்த கஞ்சியை வச்சுட்டு கூட thovayal வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அமிர்தமா இருக்குங்க.